ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலை வழிகாட்டி சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, டெய்லி நம்ம வந்து நடப்பு நிகழ்வுகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் என்னென்னு பார்க்கலாம். rrb எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியமான நடப்பு நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து நோபல் பரிசு வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க. நேற்று வந்து மருத்துவத்துறை கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து இயற்பியலுக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா 3 பேருக்கு வந்து இதை வந்து கொடுத்துருக்காங்க. John Clarke, Michael H Devoret, John M Martinis. இவங்க 3 பேருக்கு வந்து இயற்பியலுக்கான நோபல் பரிசு 2025 கொடுத்துருக்காங்க. எதுக்காக இவங்க 3 பேருக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்தாங்கன்னா, எண்ம தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குவாண்டம் ஊடுருவலை ஆய்வு மேற்கொண்டதற்காக. அதாவது டனலிங்கை வச்சு இவங்க அதில் வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அதுக்காக வந்து இவங்க 3 பேருக்கும் இந்த நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியா மொபைல் காங்கிரஸ், இந்தியாவில் மொபைல் காங்கிரஸ் கூட்டம் எங்கு நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. எங்கன்னா புதுடெல்லியில். இன்றைக்கி தான் மோடி தலைமையில் வந்து இந்த கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு. நெக்ஸ்ட் கொஷின், வந்தே மாதரம் பாடலை இயற்றியவர் யார்? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஏன் இந்த இடத்துல இந்த கொஷின் நம்ம பார்க்கறோன்னா வந்து இந்த பாட்டை இவர் எழுதி இதோட 150 வருஷம் ஆச்சுங்க இவர் இயற்றி. அதனால வந்து இந்த பாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இது வந்து தேசிய பாடல். தேசிய கீதம் ஜனகணமன யார் எழுதியிருப்பாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவங்க எழுதியிருப்பாங்க. அப்புறம் rrb எக்ஸாமுக்கு வந்து எக்ஸசைஸில் அதிகமாக கொஷின்ஸ் கேட்குறாங்க. இப்போ இன்னைக்கான எக்ஸசைஸ் என்னென்னா வந்து கொங்கன் 25 என்பது கூட்டு கடல்சார் பயிற்சி யாருக்கு யாருக்கும் இடையே நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. யாருக்குன்னா இந்தியாவுக்கும் யூகேக்கும், அதாவது இங்கிலாந்து, யுனைடெட் கிங்டம், இந்த ரெண்டுத்துக்கு தான் வந்து கொங்கன் 25 கூட்டு கடல்சார் பயிற்சி வந்து நடைபெற்றது. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டின் இரண்டாவது யானை பாகன் கிராமம் எங்கு உள்ளதுன்னு கேட்குறாங்க. எங்கே இருக்குன்னா கோழி கமுத்தி ஆனைமலை புலிகள் சரணாலயத்தில் அந்த இடத்துல இருக்குது. யானை பாகன் கிராமம் அப்படின்னா என்னென்னா வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு வில்லேஜில் வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்களா, அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து யானையை பராமரிக்க பாகன் மட்டும்தான் அந்த கிராமத்தில் இருப்பாங்க. கவர்மெண்ட்டே வந்து அவங்களுக்கு தனியாக குவார்ட்டர்ஸ் உருவாக்கி அவங்களுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து அந்த இடத்துல பண்ணி கொடுப்பாங்க. இவங்களுக்கான வேலை என்னென்னா வந்து அந்த யானையை பாதுகாக்கிறது மட்டும்தான் இருக்கும். இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து இந்த இடம் ஃபஸ்ட்டு எந்த இடம்னா வந்து எந்த இடத்துல தனித்தனா வந்து தெப்பக்காடு. தெப்பக்காடு எங்கே இருக்குன்னா முதுமலை புலிகள் சரணாலயம் இருக்குங்களா, அந்த இடத்துல வந்து இப்போ மே 2025 தான் வந்து தெப்பக்காடில் வந்து யானைகள் பாகன் கிராமம் வந்து அமைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்திய விமானப்படை தினம் என்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா அக்டோபர் 8. இது ஒரு முக்கியமான டேஸ். ஏன்னா வந்து 1932 அப்போ 32இல் விமானப்படையை வந்து அன்னைக்கு தான் வந்து ஓப்பன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதனால தான் இந்திய விமானப்படை தினம் வந்து அக்டோபர் 8 செலிப்ரேட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தா தமிழ்நாடு பாதுகாப்பு தொழில்துறை பூங்கா எங்கு அமைய உள்ளது? எந்த இடத்துலனா கோயம்புத்தூரில் தான் வந்து அமைய உள்ளதுன்னு சொல்கிறாங்க. Thank you.